ABS solar tech கூட இணைந்துள்ள அனைத்து விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் பேராவூரணி என்ற ஏரியாவில் முடு முடச்சிக்காடு அப்படின்ற ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த மூணு ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மூணு ஹெச்பி வந்து பார்த்திங்கன்னா நானூறு அடி போர்வெல்லுக்கு ஒரு நூற்றி அறுபது அடி டெப்த்து கொண்ட ஆழத்துக்கெல்லாம் வந்து இதை செஞ்சு கொடுத்துருக்குறோம். நம்ம வீடியோ இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோவை மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய வீடியோ பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பழைய வீடியோங்க தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. புது வீடியோங்க நிறைய அப்டேட் ஆகிருக்கு. அதெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எங்களோட வீடியோ எல்லாமே வரும். நீங்கள் சாதாரணமாக தள்ளி பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோகள் எதுவும் முழுமையாக வராது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் கொண்ட தென்னந்தோப்பு தான். இதுதான் பாருங்கள் அந்த முடச்சிக்காடு ஆர்ட்ஸ் காலேஜ். ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பேக் சைடில் தான் இதை நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். பேராவூரணி வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தூரத்தில் இந்த முடச்சிக்காடுன்ற ஏரியா இருக்குது. இங்கே தான் அந்த ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பின்னாடி தான் நம்ம இந்த சைட்டை வந்து நம்ம இது பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா கத்தாரில் இருக்கார். கத்தார்லேருந்து நம்ம சேனல் பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு வந்து இப்போ ஊருக்கு போர் போடுறதுக்காக வந்து இந்த நிலத்தை வாங்கி போர் போட்டு போர் போடும் போதே நமக்கு வீடியோ கால் பண்ணி கேட்டார். சார் நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம், போர் போட்டாச்சு, ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் எனக்கு முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதே மாதிரி நம்ம கொட்டேஷன் வந்து சிறப்பான கொட்டேஷன் கொடுத்துருந்தோம். ஃபைவ் ஃபார்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பேனலுக்கான ஸ்ட்ரக்சர் தான், ஜிஐ ஸ்ட்ரக்சர். அதுவும் இல்லாமல் ஜிஐ வந்து பேராவூரணியில் நாங்கள் ஸ்ட்ரக்சர் வந்து பர்ச்சேஸ் பண்ணி அங்கேயே வந்து எல்லா ஆல்ட்ரு ஒர்க்கும் செஞ்சு கொடுத்து ஏழு பேனலுக்கான ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு வித்து பைப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் தாங்க நான் மொத மொதல் பார்த்துருக்கேன். பிவிசி பைப்பு, நம்ம நார்மல் பிவிசி பைப்பில் தான் இங்கே போர்லேயே இறக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டாரு. அதே சேமில் பிவிசி பைப்பில் இறக்கியும் கொடுத்துட்டோம். இருபது அடி பிவிசி பைப்பு, சிக்ஸ் கேஜி கொண்ட பிவிசி பைப்பில் கயிறோட இது போட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம். அதுவும் சூப்பராக தான் இருக்குது. ரெண்டு Inch delivery, நானூறு அடி போர்வெல்ல ஒரு one fifty one sixty feet ஹெட்டில் நம்ம இந்த மூணு ஹெச்பி மோட்ரு வந்து நிறுத்தியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு டயா கொண்ட மோட்ரு. பாருங்கள் மோட்ரு எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு. பியூர் ஏசி மோட்டாருங்க. இந்த பியூர் ஏசி மோட்டார் தான் நம்ம இங்கே அந்த பியூர் ஏசி மோட்டார் தான் நம்ம செஞ்சு கொடுத்தது. என்னென்னா நார்மலாக பிஎல்டிசி அந்த மாதிரி நிறைய போடுவாங்க. நம்ம மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹெச்பி எழுபது கேஜி கொண்ட டி த்ரீ ஹெச்பி அந்த மாதிரி மோட்டார் தான் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். நார்மல் பிஎல்டிசியில் வந்து பார்த்திங்கன்னா இருபது முப்பது கேஜி கூட இருக்காது. இவ்வளோ வெயிட் கொண்ட மோட்டாரை தான் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். நம்ம நார்மல் ஏசி மோட்டார் என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட் தான் இதுவும் ஏசி மோட்டார் தான். அதனால் பிஎல்டிசி நம்பி இன்னும் போக போக மோசம் போயிட்டுருக்காதிங்க. பிஎல்டிசியெல்லாம் விட்டுட்டு வாங்க. ஏசி மோட்டார்லேயே இன்றைக்கி ஏழு பேனலில் ஃபைவ் ஃபார்ட்டியில் ஏழு பேனலில் ஓடுற அளவுக்கு இன்றைக்கி மோட்டார் நிறைய வந்துருச்சு. இன்னும் மக்கள் தெரியாமல் பிஎல்டிசி தான் போட முடியும் கம்மி செலவில் அந்த மாதிரி ஒரு நோக்கத்திலே போயிட்டுருக்குறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் கம்மி செலவில் நம்ம ஏசி மோட்டாரும் பண்ணலாம். என்ன பிஎல்டிசிக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட்டு ஒரு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் அதுக்குள்ளே தான் வித்தியாசம் வரும். வாங்க தண்ணியோட ஃப்ளோ எந்த இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு Inch delivery எந்த அளவுக்கு தண்ணி ஃபோர்ஸ் இருக்குது பாருங்கள்.
நம்ம கிணத்துலேருந்து ரெண்டு ரெண்டு ஹெச்பியில் என்ன தண்ணி எடுப்போமோ அந்த தண்ணி தருது. இது என்னென்னா ஸ்டேஜ் ஃபைவ் ஸ்டேஜ் போட்டிருக்கிறதுனால அந்த ஸ்டேஜ் எல்லாமே ரொட்டேட் ஆகிட்டு வர்றதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. பாருங்கள், நம்மளோட ப்ராஜெக்ட் பிடிச்சிருந்தா தாராளமாக நம்மளை contact பண்ணுங்கள். சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். Thank you.